ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உண்மையாய் வாழ்ந்து உண்மையினால் வருகிற பரிபூர்ண ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நாட்களாய் மாறட்டும். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலிருந்து ஒரு வேத பகுதி வாசி கேட்கலாம்.
கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய்,
கொஞ்சத்துல உண்மையாயிருந்தாய்
அநேகத்தின்மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன்.
உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரி வைப்பேன். ஒன்று மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். நீ உண்மையா இருந்தாய் அநேக பட்டணத்திலும் அதிகாரியாக வைப்பேன். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அந்த அமெரிக்கா தேசத்திலே குரோவர், அவர் வந்து கிளீவண்ட், குரோவர் கிளீவண்ட், அமெரிக்காவில் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி நாலாவது ஜனாதிபதி இந்த குரோவர் கிளீவண்ட். அவருடைய அப்பா ஒரு பாஸ்டர். சின்ன வயசுல உண்மையை கற்றுக் கொடுத்தார். உண்மையா வாழணும், உண்மையா பேசணும், உண்மையை சிந்திக்கணும், உண்மையை செய்யணும். அவங்க வீடு ஒரு ஒரு கிராம பகுதியில் இருந்துச்சான். பக்கத்து வீட்டில் உள்ள கோழிங்க முட்டை போட்டு போயிருமா. அவர் எடுத்து மெனக்கெட்டு கொண்டு போய் கொடுப்பார். அதை வழக்கமாக வைத்திருந்தார். அவர் தன்னுடைய சரித்திரத்தில் எழுதியிருக்கிறார். இந்த குரோவர் வாழ்க்கையிலே அமெரிக்கா நாட்டுக்கு ஜனாதிபதியாக மாற அவருடைய தகப்பனார் தேவ சமூகத்தில் கற்றுக் கொடுத்த உண்மை. ஹல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா அவனே அநேகத்தில் அதிகாரியா வைப்பேங்கிற ஆண்டவர் சொல்லுகிறார். யோசேப்பு, ஆமென், உண்மையா இருந்தா. போத்திபார் வீட்டில் உண்மை, சிறைச்சாலையில் உண்மை, ராஜாவுக்கு முன்னால கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவர் உயர்த்தி கனம் பண்ணினார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? உண்மை உள்ளவர். ஆமென். வேதம் அப்படி சொல்லுது, நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் எதுவோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஹல்லேலூயா. உண்மையை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒருவேளை நாட்டுக்கு தானே போய் சொன்னேன், வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டு, பொய்யர் நரகத்தில் பங்கடைவார்கள். ஹல்லேலூயா. உண்மையா வாழ எனக்கு கிருபைதாரும்னு சொல்லுங்க. உன் பிள்ளைகளை உண்மையா வளங்க, ஜெபமா உண்மையா செய்யுங்க, பாடலா உண்மையா பாடுங்க, கடவுளுக்கு தசமபாகம் காணிக்க கொடுப்பதை உண்மையா கொடுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்றீங்களா, ஃபார்மாலிட்டிக்கா பெருமைக்கா செய்யாத, உண்மையா செய்யுங்க. எதை செய்தாலும் உண்மையாய் செய்யுங்கள். உண்மையினால் வருகிற சகல ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் இயேசு உங்களுக்கு தருவார். ஒருவேளை உண்மை இழந்திருந்தா வியாபாரமா உண்மையா செய்யுங்க. லாபம் வைக்கலாம், ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபம் வைக்கலாம், தவறல்ல. ஆனால் கள்ளத்திராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, போலியான ஜாமானம் தேவனுக்கு அருவருப்பானது. உண்மையா வாழுங்க, உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக.
ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் உண்மை உள்ளவர், எங்களை உண்மையா வாழ விரும்புகிறீர். உண்மையினால் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எண்ணி பார்த்து எஞ்சிய நாட்கள் உண்மை உள்ள நாட்களாய் மாறட்டும். சிறுவர்களோ வாலிபர்களோ பெரியவர்களோ விசுவாசிகளோ ஊழியர்களோ ஆண்டவரே கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் உண்மையினால் அலங்கரிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.